ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அண்ணனோட மேரேஜ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். காலையில் முகூர்த்தம் வந்து 9 to 10:30. அப்படியே வந்து மண்டபத்துக்கும் வந்து வந்தாச்சு. வந்தோடனே நாங்கள் வந்து டிஃபன் வந்து மண்டபத்தில் தான் சாப்பிட்டோம். 8 மணிக்கெல்லாம் கிளம்பி வந்துட்டோமா. அப்படியே வந்து சாப்பிட்டுட்டு ஆத்துவி பூவெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே வந்து கோவிலுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. வந்தோடனே அண்ணனே அண்ணியும் பார்த்தோடனே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நல்லபடியாக வந்து கல்யாணம் நடந்து முடிஞ்சிச்சு. இந்த நாளுக்காக காத்திருந்தது சொல்லவே முடியாது, அவ்வளோ ஒரு இதாக இருந்தது. அப்படியே மேரேஜ் முடிஞ்சு மண்டபத்துக்கு வந்தாச்சா. வந்தோடனே அப்புறம் வந்து பட்டம் கட்ட வேண்டியது அந்த இதெல்லாம் இருந்துச்சு. அப்படியே கேக் வரத்துக்கு கேக்கெல்லாம் வெட்டி செலிப்ரேஷன் பண்ணிகிட்டு இருந்தோம். எங்களோட கூட்டம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து நிறைய. நாங்கள் எல்லாருமே வந்து ஆத்துவி அப்பாவோட ஃப்ரெண்டு, கொழுந்தனாரோட ஃப்ரெண்டு எல்லாருமே ஒரு மேரேஜ்னால் நாங்கள் எல்லாருமே ஒன்றா தான் வந்து செலிப்ரேஷன் பண்ணுவோம். அதே மாதிரி தான் இன்றைக்கும் அப்படியே எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்படியே சாப்பிட வந்தாச்சு. சாப்பாடு வந்து மட்டன் குழம்பு, சிக்கன் கிரேவி, மீன், முட்டை எல்லாமே இருந்தது. நல்லா இருந்துச்சு சாப்பாடு. அப்படியே வந்து நாங்களும் சாப்பிட்டுட்டோம். பாய், நாளைக்கு இன்னொரு விலாகில் பார்க்கலாம்.